தமிழ் மக்களுடைய தேசியம் என்பது தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்துத்தான் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னவர் பலருக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக ஒரு செருப்படி கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட தனித்து நின்று சங்கு அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறிய பின்னர் நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பொது கட்டமைப்பாக இந்த தேர்தலை சங்கு சின்னத்தில் எதிர்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து ஏதோ தமிழ் மக்களுக்காக ஏற்பட்ட மாற்றம் போல பலர் அதை திசை திருப்பிக் கொண்டு செல்வதென்பது ஒரு தவறான விடயமாக இருக்கிறது. இன்று தெற்கில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றத்தை கையாள்வதற்கு தமிழ் மக்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். தெற்கில் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் என்பது தமிழ் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அல்ல தமிழ் மக்களுக்கான மாற்றம் அல்ல என்பதை எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெற்கில் ஏற்பட்டிருக்கின்ற ஆட்சி மாற்றம் அல்லது ஜனாதிபதி முறை மா ஜனாதிபதி மாற்றம் என்பது ஏதோ தமிழ் மக்களுக்காக ஏற்பட்ட மாற்றம் போல பலர் அதை திசை திருப்பிக் கொண்டு செல்வதென்பது ஒரு தவறான விடயமாக இருக்கிறது. தெற்கிலே கூட வழக்கமாக ஐம்பது வீதத்துக்கு மேலே வாக்குகள் எடுக்கின்ற ஜனாதிபதிகள் தான் வரலாற்றிலே இருந்திருக்கிறார்கள். இந்த முறை தெற்கு மக்களும் நாற்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளைத்தான் ஜனாதிபதிக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அது ஒட்டுமொத்த தென்னிலங்கை மக்களினுடைய வெற்றியாக அல்லது வாக்குகளாக அதை கருதப்பட முடியாவிட்டாலும் கூட அது வடக்கு மக்களுக்கான வாக்காக நாங்கள் கருத முடியாது. அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் என்பது ஊழல், மோசடி, வஞ்சனை அப்படியான பல விடயங்களை தீர்ப்பதற்காக மக்கள் ஒன்றிணைந்து வாக்களித்திருக்கிறார்கள். அதே போன்று வடக்கில் இருக்கின்ற மக்கள் எங்களுடைய பிரதான பிரச்சனையான எங்களுடைய அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, பொருளாதார அபிவிருத்தி என்பவற்றை கருத்தில் கொண்டு அந்த மாற்றத்தை கையாளுவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாற்றத்தை நாங்கள் சரியான முறையிலே கையாள முடியும். தமிழ் மக்களினுடைய இனத்தினுடைய தேவைகளை அதனூடாகத்தான் நிறைவேற்ற முடிய முடியும் என்பதை நான் மக்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க முற்படுகிறேன். இந்த ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் தெற்கில் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் என்பது வடக்கு தமிழ் மக்களுக்கோ இளைஞர்களுக்கான மாற்றம் அல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை இங்கிருப்பவர்களுடைய மாற்றமாக கருத முற்படுவது ஒரு தவறான விடயம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதே போன்று தமிழ் மக்களுடைய தேசியம் என்பது தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்துத்தான் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் பலர்கள் பலருக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக ஒரு செருப்படி கிடைத்திருக்கிறது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக சஜித் பிரேமதாசா அவர்கள் வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுடைய தேசியம், சுயநிர்ணயம் அல்லது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு, தமிழ் மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்று திரண்டு தேசியத்தின்பால் நிற்பவர்கள் சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தென்பகுதி ஒரு தலைவருக்கு வாக்களிப்பதுதான் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக பலர் கூறி வந்தார்கள். ஆனாலும் மூன்று லட்சத்தி முப்பதினாயிரம் வாக்குகளை பெற்ற சஜித் பிரேமதாசா அவர்கள் கடந்த தேர்தலிலே ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கிறார். அதே போன்று எங்கள் மக்களுடைய தேசியத்தை நிலைநிறுத்தி பயணித்த சங்கு சின்னத்திலே ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் யாழ் மாவட்டத்திலே மாத்திரம் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. சங்கு தோல்வியடைந்திருந்து பலர் கொக்கரித்தாலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட தனித்து நின்று சங்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதை இங்கு மனதிலே கொள்ள வேண்டும். வெறுமனே சகட்டு மேனிக்கு தாங்கள் முன்வைத்த தெற்கிலே இருக்கக்கூடிய ஒருவர் ஜனாதிபதியாக வருவார், அது ஒரு சாணக்கியமான முடிவு, அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி அவர் ஜனாதிபதியாக வரவில்லை என்ற அந்த பயங்கரமான தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தங்களுடைய சாணக்கியம் பிழைத்து விட்டது, எப்பொழுதும் தாங்கள் தவறான முடிவை எடுக்கிறோம் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த காழ்ப்புணர்ச்சியை அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு சங்கு எடுத்த வாக்குகளையும் சங்கிலிருந்த பொது வேட்பாளரையும் அவர்கள் விமர்சித்து திரிவதென்பது அவர்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறது என்பதையும் இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே வருகின்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் ஒருமித்த நிலைப்பாட்டிலே ஒரு பொது கட்டமைப்பாக பொது நிலைப்பாட்டிலே நின்று எங்களுக்கு அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்டு தெற்கிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்திலும் ஊடாக எங்களுடைய அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, பொருளாதார அபிவிருத்தி, அன்றாட பிரச்சனைகள் என்பவற்றை கையாள்வதற்கு அனைவரும் ஒன்று திரள வேண்டும். ஒன்றிணைந்து செயற்படுபவர்களுக்கு மாத்திரம்தான் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்ற அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும். ஏற்கனவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அமைப்பு அனைவரையும் ஒன்று திரட்டி இருக்கிறது. ஒரு சிலரே வெளியே நிற்கிறார்கள். அவர்களும் ஒன்றிணைந்து ஒரு பலமான கட்டமைப்பாக தமிழ் மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறேன். நேற்றைய தினம் நாங்கள் இதற்கு முந்தைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் எங்களுடைய தலைமை குழு கூடி பொது கட்டமைப்பாக சங்கு சின்னத்திலே தொடர்ச்சியும் நாங்கள் எங்களுடைய அரசியல் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எட்டி அறிவித்திருந்தோம். அதன் பிரகாரம் நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அரசியல் கட்சிகளுக்கும் அதே போன்று தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய பொதுச்சபைக்கும் இடையிலான கலந்துரையாடல் நடைபெற்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தொடர்ந்தும் இருக்கும், பயணிக்கும். அதில் தேர்தல் கேட்பவர்கள் தேர்தல் அரசியலில் அரசியல் கட்சிகள் ஈடுபட முடியும். ஆனால் பொதுச்சபையைச் சேர்ந்தவர்கள் யாரும் தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டோம். ஆனால் அரசியல் பயணத்திலே எப்படியான விடயங்களில் தாங்கள் கலந்து கொள்ள முடியும் என்பது பற்றி இன்னும் இரண்டு நாட்களில் பதில் சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். மற்றபடி பொது கட்டமைப்பாக இந்த தேர்தலை சங்கு சின்னத்தில் எதிர்கொள்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து தீர்மானம் எடுத்திருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறிய பின்னர் நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக குத்துவிளக்கு சின்னத்திலே அதற்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்டமைப்பின் கீழே ஒரு அலையன்ஸாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான். ஆகவே இதில் பிரிந்து சென்ற தமிழரசு கட்சி மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் இருகரம் நீட்டி அவர்களிடம் நாங்கள் எப்பொழுதோ கோரிக்கை வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த முறை தமிழ் தேசியத்தோடு நின்ற சங்கு சின்னம் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை, அதாவது வந்து வேட்பாளர்களை ஆதரித்ததன் மூலம் தமிழரசு கட்சி தேசிய பாதையிலிருந்து விலகிவிட்டதாக நாங்கள் கருதுகிறோம். இந்த முறை தமிழ் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தேசியத்தை மங்க மழுங்க விடாமல் வலியுறுத்த வேண்டும் என்று சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட இடத்திலே அவர்கள் தெற்கிலே இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு பகிரங்கமான தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததன் மூலம் தேசிய பாதையிலும் எங்களுடைய தேசிய கொள்கையிலும் இருந்தும் அவர்கள் நெறி புகழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் மீண்டும் வீட்டு சின்னத்தில் பயணிப்பதென்பது அவர்களுடைய எங்களுடைய தேசிய பாதையிலிருந்து புரண்டு போவதாக அர்த்தம் கொள்ளப்படும். ஆனால் தமிழரசு கட்சியிலே சங்கு சின்னத்துக்கு ஆதரவு தெரிவித்து பலர் பகிரங்கமாக பயணித்தவர்கள் எங்களுடைய பொது கட்டமைப்பிலே இணைந்து எதிர்கால அரசியலில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கான அறைகூவலையும் எங்களுடைய பொது கட்டமைப்பு விடுத்திருக்கிறது. அப்படியாக எங்களுடைய பொது கட்டமைப்பை பலப்படுத்தி கொண்டு ஒன்று திரண்டு நாங்கள் பயணிக்க முடியும். முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் கூட எல்லோருமே விட்டு கொடுப்புடன் இது ஒரு பலமான கட்டமைப்பாக கொண்டு சென்று இந்த தேர்தலை ஒருமித்த நிலையிலே தமிழ் மக்களுடைய நலன் கருதி எதிர்கொள்ள இருப்பதனாலே இதில் பல விட்டு கொடுப்புகளோடு பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கான பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்திருக்கிறது. ஆகவே ஆசன பங்கீட்டினூடாக இந்த கட்டமைப்புக்குள்ளே எந்த குழப்பங்களும் வராதென்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.